Hello guys, welcome back to Ranga channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம ஆறுபடை முருகன் கோயில் தானே இருக்குது.
ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் அஸ்வின் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? ஆறுபடை முருகன் கோயில் தாங்க இப்போ நம்ம போக போகிறோம். இந்த கோயிலுக்கு எப்படி வருதுன்னா, சோளிங்கர் டு சித்தூர் போகிற வழியில் மூங்கிலேரி கிராமத்தில் தாங்க இந்த கோயில் அமைந்துள்ளது. வாங்க வீடியோவில் போகலாம். உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் தாங்க இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் விநாயகரை பார்த்துட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல தாங்க மொட்டை அடித்து காது குத்துவாங்க. நாங்கள் போகிற டைம் பார்த்து சோளிங்கரில் சரியான மழைங்க. கோயில் வாசலே ரொம்ப பெருசாக தாங்க இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக தாங்க இருக்குது. அதோ தெரியுது பாருங்க, ஆறுபடை முருகர். இந்த கோயிலுக்கு வந்தால் இந்த இடத்த மட்டும் பார்க்காம போகாதீங்க.
ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் குருமூர்த்தி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆறுபடை முருகர் கோயிலில் தான் இருக்கோம். இந்த ஆறுபடை கோயில் என்ன சிறப்புனா ஆறு முருக ஆறுபடை முருகரும் ஒரே கோவிலில் தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு குடும்பத்தோடு எல்லோரும் ஒன்றா வரலாம், நல்லா இருக்குது. அப்புறம் நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் யாரும் பண்ண மாட்டேங்க, ப்ளீஸ் பண்ணுங்கள். நன்றி.
ஐ ஐஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்தது அந்த மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பை.